அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். நான் உங்க ரமேஷ் கார்த்திக். இன்றைக்கு நம்ம விவாதிக்க போற தலைப்பு நூலகம் ஓர் உளவியல் மருத்துவமனை. ஒரு மனிதனுக்கு அவனுடைய உடலில் நோய் ஏற்பட்டாலோ அல்லது காயம் ஏற்பட்டாலோ உடனடியாக அருகில் உள்ள ஒரு மருத்துவமனைக்கு போயிட்டு அந்த மருத்துவரை பார்த்து தன்னுடைய நோயை எடுத்து சொல்லி அதற்கான மருந்துகளை வாங்கி உட்கொண்டு உடனடியாக அந்த நோயை தீர்த்து கொள்வதற்கான அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்றாங்க. என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, அந்த உடலில் ஏற்பட்ட நோய் அல்லது வலியின் காரணமாக அடுத்த கட்டத்திற்கு அவனால் நகரவே இயலாது. அந்த நோயை சரி பண்ணா மட்டும்தான் அவனால் அடுத்த வேலையை செய்ய முடியும். இதை புரிந்து கொண்ட காரணத்தினால உடலில் உள்ள பிரச்சனைகளை சரி செய்து கொள்வதற்கு ஒவ்வொருத்தரும் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஆனா எல்லாருடைய மனதிலும், ஒவ்வொரு மனிதனுடைய மனதிலும் ஒரு நோய் இருக்கு. அது குழப்பமா இருக்கலாம், அது பயமா இருக்கலாம், சந்தேகமா இருக்கலாம், அல்லது எதுவா வேணாலும் இருக்கலாம். விடை தெரியாத ஒரு கேள்வி அல்லது இனம் புரியாத ஒரு பயம் எல்லாருடைய மனதிலுமே இருக்கு. தன்னுடைய வாழ்வில் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர இயலாமல் போவதற்கு அவனுடைய மன நோய் தான் காரணமானது. இப்ப அந்த மனதில் அவருக்கு இருக்கக்கூடிய குழப்பங்களை எங்க போய் தீர்த்துக்கணும் அப்படிங்கிறது தெரியாது. உடல்ல ஒரு வலினா மருத்துவமனைக்கு போகலாம், மருத்துவரை பார்க்கலாங்கிறது தெரியும். ஆனா தன்னுடைய மனதில் ஒரு வலி, தன்னுடைய மனதில் ஒரு சந்தேகம், தன் மனதில் ஒரு பயம், தன் மனதில் ஒரு குழப்பம் அப்படின்னா யாரை போய் பார்க்கணும், எந்த மருத்துவமனையில தீர்வு கிடைக்கும் அப்படின்னா அவங்களுக்கு தெரியாது. ஒரு மனிதனுடைய உளவியல் சார்ந்த அத்தனை பிரச்சனைகளுக்கும் ஒரே தீர்வு கொடுக்கக்கூடிய மருத்துவமனை நூலகம் தான். அங்க லட்சக்கணக்கான புத்தகங்கள் இருக்கு. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைக்கும் அந்த நூலகம் ஒரு புத்தகத்துல தீர்வை வச்சிருக்கும். நீங்க தான் அந்த புத்தகத்தை தேடணும். இங்க மருத்துவர்கிட்ட சொன்னா அவர் மருந்து கொடுத்துருவார். ஆனா இங்க உங்க மனதில் உள்ள கேள்விகளுக்கு நீங்க பல்வேறு புத்தகங்களை படித்து தான் தீர்வுகளை கண்டறிய வேண்டும். ஒரு மனிதனுடைய மனதில் வரக்கூடிய குழப்பமானது பெருசா என்ன பிரச்சனைங்க பண்ணிட போகுது அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஒரு சூரியனா இருந்தா கூட, இந்த உலகத்துக்கே வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய சூரியனா இருந்தா கூட, ஒரு கிரகணம் என்று வரும்பொழுது இந்த உலகமே இருட்டா போயிடுது. அந்த சூரியனுடைய வெளிச்சத்தையே அந்த கிரகணமானது மறைச்சிருது. மீண்டும் அந்த சூரியன் மீண்டெழுந்து வந்து தான் இந்த உலகத்துக்கு வெளிச்சத்தை கொடுக்குது. அது போலதான் ஒரு மனிதன் எவ்வளவுதான் வசதி படைத்தவராக இருந்தாலும், நல்லா படிச்சிருப்பாரு, நிறைய சம்பாதிச்சிருப்பாரு, நிறைய நிறுவனங்கள் அவருக்கு இருக்கும், எல்லா சொத்துக்களும் இருக்கும். ஆனா ஏதோ ஒரு கட்டத்துல ஒரு பிரச்சனையின் காரணமாக ஒரு குழப்பத்துக்கு ஆளாகும் போது ஒரு சிக்கல்ல மாட்டி எப்படி அந்த சிக்கல்ல இருந்து வெளியில வர்றது அப்படிங்கிறது அவருக்கு தெரியாம இருக்கும். அப்ப அந்த மாதிரி சூழ்நிலையில சரியான ஆலோசனையை யாரும் கொடுக்க மாட்டாங்க. அந்த நேரத்துல நண்பர்களாகவும் இருப்பாங்க, நண்பர்கள் இல்லாம எதிரிகளாகவும் இருப்பாங்க. கொடுக்கக்கூடிய ஆலோசனைகள் சரியானதாகவும் இருக்கும், தப்பானதாகவும் இருக்கும். இந்த மாதிரி சூழ்நிலைகளை, சவால்களை எப்படி எதிர்கொண்டு வர்றது அப்படின்னு சொன்னா, நூலகங்கள்ல புத்தகங்களை படிக்கணும், பல்வேறு தலைவர்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை படிக்கணும். மிகவும் மோசமான காலகட்டங்கள்ல இருந்து எப்படி அவங்க மீண்டு வந்து இந்த உலகத்திலேயே தன்னுடைய முத்திரையை பதிச்சாங்க அப்படிங்கிறதுக்கு அந்த புத்தகங்கள்ல விடைகள் இருக்கு. நீங்க அந்த புத்தகங்களை படிச்சா மட்டும்தான் உங்க வாழ்க்கையில நீங்க மோசமான சூழ்நிலையில கடந்து வருவதற்கு அது உதவிகரமா இருக்கும். எவ்வளவுதான் வந்து ஒரு கப்பல் வந்து பல முறை அதே ரோட்ல போயிட்டு திரும்பி அதே ரோட்ல வந்துட்டு இருந்தாலும் கூட என்றைக்கோ ஒரு நாள் கடும் புயல் காரணமா அந்த கப்பல் வழி தவறி கடலுக்குள்ள போயிடுச்சு அப்படின்னு சொன்னா எங்கேயோ இருக்கக்கூடிய ஒரு கலங்கரை விளக்கம் தான் தன்னுடைய ஒளி மூலியமா அந்த கப்பலை கரைக்கு கொண்டு வந்து சேர்க்குது. அது போலதான் ஒரு மனிதன் எவ்வளவுதான் வசதியா இருந்தாலும் எவ்வளவுதான் திறமையா இருந்தாலும் வாழ்க்கையில ஏதோ ஒரு பிரச்சனையின் காரணமாக அவன் வந்து எந்த இடத்துல இரு என்ன பண்றதுன்னே தெரியாம போகக்கூடிய சூழ்நிலைகள்ல நூலகத்தில் இருக்கக்கூடிய புத்தகங்கள் தான் உங்களுக்கு கலங்கரை விளக்கமா வேலை செஞ்சு மீண்டும் அவனுடைய இயல்பு வாழ்க்கைக்கு கொண்டு வந்து சேர்க்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. சரி, மீண்டும் இன்னொரு நல்ல காணொலியில உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.